ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த வீடியோ மூலமாக உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு கேமுக்கு அல்லது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு நம்ம அடிமையாகாமல் இருக்கிறதுக்கு நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு சில முக்கியமான பிரின்சிபல்ஸ் என்ன அப்படிங்கிறது அந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். என்னுடைய சேனல் வந்து ஒரு சின்ன சேனல் தான். அதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடி எப்படி வந்து கேமுக்கு அடிக்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு நாம் கேமில் இருக்கிற அதில் தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான ஒரு சில உண்மைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். என்னுடைய சேனலில் இருக்கிறதுலே அதிகமாக பார்க்கப்பட்ட ஒரு வீடியோ வந்து அதுதான். அதனுடைய தொடர்ச்சியாக இந்த கேமுக்கு அல்லது ஜென்ரலாக என்டர்டெயின்மெண்ட்டுக்கு அப்படின்னு சொல்லி நம்ம வச்சுக்கலாம். அதுக்கு நம்ம அடிக்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு சில முக்கியமான பிரின்சிபல்ஸ் இது நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து இந்த கேமுக்கு அடிக்ட் ஆகாமல் நாம் தப்பிச்சிடலாம். அதை வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். என்னோட பேர் ஜஸ்வின். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது இந்த கேம் பற்றி நாம் புரிஞ்சிக்க வேண்டிய அடிப்படையான ஒரு உண்மை என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட். இது வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக அல்லது பொழுதுபோக்கு அப்படின்னு சொல்லி நம்ம தமிழில் சொல்லுவோம். அந்த பொழுதுபோக்குக்காக நாம் செய்யக்கூடிய ஒரு விஷயம். அதனால் வந்து இது என்டர்டெயின்மெண்ட் அப்படிங்கிறனால முதலாவது அதை வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் அப்படிங்கிற அந்த அடிப்படையில் தான் வந்து நாம் வந்து இந்த கேமை அணுகணும். ஒரு சில பேர் வந்து கேம் விளையாடுறது அப்படிங்கிறது வந்து ஒரு ஹாபி அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. ஆனால் கேம் விளையாடுறதை வந்து நம்ம ஹாபி அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. ஹாபி அப்படிங்கிறது வந்து நாம் அது மூலமாக நிறைய லேர்ன் பண்ணிக்கிறத வந்து நம்ம ஹாபி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த கேம் அப்படிங்கிறது வந்து வெறுமனே நம்ம ஜஸ்ட் டைம் பாஸ் பண்ணுறதுக்காக தான் நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிறனால இதை வந்து நாம் வெறுமனே ஒரு என்டர்டெயின்மெண்ட் அப்படின்னு சொல்லி தான் நாம் சொல்ல முடியும். இப்போ ஒருவேளை நீங்கள் வந்து ஒரு கேம் உருவாக்குறவராக இருந்தீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் ஹாபி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். எனக்கு வந்து இந்த கேம் உருவாக்குறது, புதுசு புதுசாக கேம் உருவாக்குறது, கோடிங் எழுதுறது வந்து என்னுடைய ஹாபி, என்னுடைய மெயின் ஒர்க் அது இல்லை. ஆனால் நான் வந்து இது என்னுடைய விருப்பத்தின் அடிப்படையில் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அதை ஹாபி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் விளையாடுறது வந்து நம்ம ஹாபி அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. இந்த கேம் அப்படிங்கிறது ஒரு என்டர்டெயின்மெண்ட். அதனால் இந்த என்டர்டெயின்மெண்ட்டுக்கு நீங்கள் அடிமையாகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். முதலாவது, சூஸ் your entertainment wisely. அதாவது உங்களுடைய பொழுதுபோக்கை சரியாக தேர்ந்தெடுங்க. இந்த கேமில் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது நீங்கள் எந்த கேம் வந்து நீங்கள் விளையாட விரும்புகிறீங்க, எந்த கேம் விளையாடுறீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சரியான நல்ல கேம்ஸாக வந்து நீங்கள் தேர்ந்தெடுங்க. எப்படி வந்து இந்த உலகத்தில் வந்து நிறைய உணவுகள் இருக்குது, நம்ம சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் எல்லாமே எப்படி உடம்புக்கு நல்லது கிடையாதோ அதே மாதிரி ஏகப்பட்ட கேம்ஸ் வந்து ஃபீல்டில் இருந்தாலும் எல்லா கேம்ஸுமே வந்து நமக்கு நல்லது இல்லை அப்படிங்கிறது நீங்கள் முதலாவது புரிந்து கொள்ளுங்க. உதாரணத்துக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில கேம்ஸ் வந்து உங்களை உளவியல் ரீதியாக அதிகமாக பாதிப்புக்குள்ளாக உண்டாக்கக்கூடிய நிறைய கேம்ஸ் இருக்கும். அதனால் அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. ரொம்ப அதிகமான வல்காரிட்டி இருக்கக்கூடிய கேம்ஸ், ரொம்ப அதிகமான வந்து பிளட் ஷெட் இருக்கக்கூடிய கேம்ஸ், ரொம்ப முக்கியமாக ரொம்ப அதிகமாக நியூடிட்டி இருக்கக்கூடிய கேம்ஸ், இதெல்லாம் வந்து நீங்கள் உங்களுடைய என்டர்டெயின்மெண்ட் லிஸ்ட்லேருந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான ஒரு மனநிலை அது கொடுக்காது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சிந்தனை வந்து ரொம்ப அதிகமாக இந்த கேம் பாதிக்கும். அப்படிங்கிறனால உங்களுடைய கேமை வந்து முதலாவது நீங்கள் சரியான ஒரு கேம் வந்து நீங்கள் தேர்ந்தெடுங்க. முதலாவது நீங்கள் வந்து இந்த சரியான கேமை நீங்கள் தேர்ந்தெடுத்ததுக்கப்புறமா நீங்கள் ஒவ்வொரு நாளும் வந்து இந்த கேமை வந்து எவ்வளோ நேரம் விளையாடணும் அப்படிங்கிறது நீங்கள் முடிவு பண்ணுங்கள். இது விளையாடும் போதெல்லாம் நமக்கு மனசில் இருக்க வேண்டியது இந்த கேம் அப்படிங்கிறது வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட். இது வந்து நம்முடைய வாழ்க்கையில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி கிடையாது. இது வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் அப்படிங்கிறது நம்முடைய மனசில் இருக்கணும். நம்முடைய வாழ்க்கையில் நம்ம கம்ப்யூட்டர் விளையாடக்கூடிய கேமை விட அல்லது செல்ஃபோனில் விளையாடுற கேமை விட ரொம்ப முக்கியமான நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுக்கெல்லாம் வந்து நம்முடைய வாழ்க்கையில் நம்ம நிறைய நேரம் கொடுக்கணும். ரொம்ப முக்கியமாக நம்முடைய குடும்பம், நம்முடைய குடும்பத்துக்கு நம்ம கண்டிப்பாக அதிகமான நேரம் கொடுக்கணும். நம்முடைய பிள்ளைகளுக்கு நம்ம அதிகமான நேரம் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் ரிலேஷன்ஷிப் இந்த உலகத்தில் ரொம்ப முக்கியமானது. ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்ம அதிகமான ஒரு நேரம் கொடுக்கணும். அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இப்போ வெளியே வீட்டை விட்டு வெளியே போகிறது, அவுட்டிங் போகிறது, இது எல்லாமே வந்து வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை வந்து நீங்கள் வெறுமனே ஒரே இடத்துல உட்காந்து கம்ப்யூட்டரில் கேம் விளையாடி அல்லது மொபைல்லே கேம் விளையாடி வந்து உங்களுடைய வாழ்க்கையை அதுக்கு உங்களுக்கு இருக்கிற அந்த ப்ரீஷியஸான நேரத்தை வந்து நீங்கள் வந்து வீணடிக்காதீங்க. கண்டிப்பாக நீங்கள் கேம் விளையாடலாம், தப்பு இல்லை. ஆனால் சரியான ஒரு கேமை தேர்ந்தெடுத்து எவ்வளவு நேரம் வந்து நான் அந்த கேமை விளையாடுவேன், ஒரு நாளைக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட நேரம், ஒரு கொஞ்சம் நேரம் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஒதுக்கிக்கலாம். ஓகே, நம்ம வந்து இப்போது ஒரு சரியான நல்ல கேம்ஸ் நம்ம விளையாடுறதுக்குன்னு சொல்லி நம்ம தேர்ந்தெடுத்தாச்சு. அதுக்கப்புறமா ஒரு நாளில் வந்து இவ்வளோ நேரம் தான் இந்த கேமுக்கு நான் ஸ்பெண்ட் பண்ணுவேன் அப்படிங்கிறது நீங்கள் தேர்ந்தெடுத்தாச்சு அப்படின்னா, அதுக்கப்புறம் நீங்கள் நினச்ச நேரத்தில் வந்து அந்த கேமை அந்த டைமை வந்து நான் வந்து விளையாடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடாது. மூணாவது என்ன அப்படின்னா, அந்த கேமை வந்து ஒரு சரியான நேரத்தில் நீங்கள் விளையாடுங்க. நினச்ச நேரத்தில் என்ன செய்யக்கூடாது, விளையாடக்கூடாது. உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மணி நேரம் அந்த கேம் விளையாடணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் முடிவு பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, அதுக்காக வந்து மிட் நைட்டு 12 மணிக்கு உட்காந்துட்டு ஒரு மணி நேரம் அந்த கேம் என்ன செய்யக்கூடாது அப்படின்னா விளையாடக்கூடாது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஹெல்த்தை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம். உங்களுக்கு தூக்கம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரியான தூக்கம் இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய உடம்பு வந்து எப்படி ஃபங்க்ஷன் ஆகணுமோ அப்படி ஃபங்க்ஷன் ஆகும். அதனால் நீங்கள் நைட்டு 11 மணிக்கும் 12 மணிக்கும் உட்காந்து அந்த ஒரு மணி நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய உடம்புக்கு அதிகமான பாதிப்பை வந்து அது கொண்டு வரும். ஒருவேளை அடுத்த நாள் எக்ஸாம் வச்சுக்கிட்டு படிக்க வேண்டிய நேரத்தில் வந்து நீங்கள் எனக்கு இன்றைக்கி ஒரு மணி நேரம் விளையாடுறதுக்கு கேம் இருக்குது, அதனால் வந்து நான் கண்டிப்பாக அதை விளையாடணும் அப்படின்னு சொல்லி விளையாட வேண்டிய அவசியம் இல்லை. மற்ற விஷயங்களும் நீங்கள் கருத்தில் எடுத்துக்கோங்க. எக்ஸாம் இருக்கிற நேரங்கள் அல்லது முக்கியமான ஒரு சில விஷயங்களுக்கு செய்ய வேண்டிய நேரங்கள், அந்த நேரத்தில் கண்டிப்பாக நம்ம அதை விளையாடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இதனால் இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட என்டர்டெயின்மெண்ட்டுக்கு அல்லது ஒரு கேமுக்கு வந்து நீங்கள் அடிமையாகாமல் வந்து நீங்கள் தப்பிக்கலாம். அதே நேரத்தில் வந்து இந்த டெக்னாலஜி மூலமாக நமக்கு கிடைக்கிற அட்வான்டேஜ், இந்த கேமே விளையாடக்கூடாது, அது வந்து தப்பு அப்படிலாம் வந்து இந்த காலத்தில் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு டெக்னாலஜி வளருது, அந்த டெக்னாலஜி மூலமாக வந்து நமக்கு ஒரு சில விஷயங்கள் கிடைக்குது, ஒரு சில என்டர்டெயின்மெண்ட் கிடைக்குது, ஒரு சில ஃபன் கிடைக்குது. கண்டிப்பாக வந்து அதை நம்ம யூஸ் பண்ணுறதுல தப்பு இல்லை. ஆனால் அதே நேரத்தில் இந்த மாதிரியான ஒரு சில பிரின்சிபிள்ஸை நீங்கள் உங்களோட லைஃப்பில் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் இந்த கேம் அப்படிங்கிற ஒரு என்டர்டெயின்மெண்ட் வந்து உங்களுடைய வாழ்க்கையை அதிகமாக பாதிக்காமல் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா பாதுகாத்துக் கொள்ளலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ஸில் நீங்கள் போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். என்னுடைய சேனல்ஸ் உள்ள மற்ற வீடியோஸும் நீங்கள் பாருங்கள். இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் பொறுமையாக இந்த வீடியோவை பார்த்ததுக்காக நன்றி. Thank you friends. God bless you.